Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா புதினா சட்னி. இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சட்னி செய்யறதுக்கு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, சின்னதாக ஒரு இஞ்சி போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு கப் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். சின்னதாக ஒரு தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினா தலையை அது கூட சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ புதினா நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சிருக்கிற கொஞ்சமாக அந்த தேங்காய் சேர்த்திக்கலாம்.
சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு எல்லாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அதையும் கொஞ்சம் கலரி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அதை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்தி அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட புதினா சட்னி ரெடி ஆயிருச்சு. இதை இட்லி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.